பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
ஒரு எதிர்கட்சிகள்லாம் பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொல்றது என்னன்னா, அங்க இருக்கிற கவர்னர் அவர்கள் குறிப்பா அந்த பில்லு பாஸ் பண்றதுல வந்து ரொம்ப தாமதம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிஜேபி இல்லாத மாநிலங்கள்லாம் வந்து கோர்ட்ல போய் சுப்ரீம் கோர்ட் வரையும் கதவை தட்டி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதை இந்த கேஸ்ல பார்த்திருப்போம், அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆஹ் புள்ளி வைத்த கூட்டணியில தான் திமுகவும் இருக்கு, மம்தா அவர்களும் இருக்காங்க. பட் இந்த விஷயத்துல, இந்த காலக்கெடு விஷயத்துல, கவர்னர் அவர்கள் காலக்கெடு விஷயத்துல இரண்டு பேரும் முரணா இருக்கிறதா நம்ம இப்ப செய்திகள் பாக்குறோம். அதை பத்தி கொஞ்சம் சின்ன விளக்கமா.
இல்ல இல்ல நீங்க ஏன் அவ்வளவு தூரம் போயிட்டீங்க? ஸ்டாலின் சார் வந்து இப்ப எதிர்க்கிறார், ஏன்னா ஆளுங்கட்சியில இருக்காரு. நீங்க நெஞ்சுக்கு நீதியில போனீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஜெயலலிதா இது மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்து முதலமைச்சர் இது இது இப்ப ஆளுநருக்கு பதிலாக முதல்வர் தான் வேந்தராவார் என்று தீர்மானம் போட்டப்போ திரு கருணாநிதி அவர்கள் மிக தீவிரமாக எதிர்த்திருக்காங்க. சோ இங்க என்ன பிரச்சனைன்னா, power of governor, power of president, இந்த விஷயத்துல நம்மளுடைய உச்ச நீ உச்ச நீதிமன்றம் மிகவும் தேவையின்றி அவசரப்பட்டு ஒரு இதை வந்து தீர்ப்பை கொடுத்துருச்சு. அது என்ன ப்ராப்ளம்னு சொன்னால், அது வந்து அந்த ஒன்பது பத்து பில்லுமே உங்களுக்கு இதற்கு யூனிவர்சிட்டிக்கு துணைவேந்தர் நியமனம். அதுல என்னடான்னா வேந்தருக்கு பதிலாக அரசாங்கம் நியமிக்கும்னு பில்லு போட்டாரு. பில்லை எழுதுனது நம்ம ராஜ்யசபா எம்பியாக இருக்கிற வில்சன். சரியா? வேந்தர்னு வேந்தர்னு போட்டால் கவர்னர் டிசைட் பண்ணுவார். ஆளுநர் என்றால் வந்து அதுவும் வேந்தர் கையெழுத்து, இவர் கை கையெழுத்து போட்டா தான் முடியும். ஆனா அதற்கு பதிலாக முதலமைச்சரே பண்ணணும்னு பாக்குறாங்க. இங்க முதலமை ஒரு கமிட்டி போட்டு செலக்ட் பண்ணணும். அதுல யூனிவர்சிட்டிஸுக்கு அதிகமாக பணம் கொடுக்கிற மத்திய அரசின் யூனிவர்சிட்டிஸ் கிராண்ட் கமிஷன், பல்கலைக்கழக மானிய குழு, அவங்க ரெப்ரசன்டேட்டிவ போடணும் அப்படிங்கிறத இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்க. ஏன்னா தனக்கு வேண்டிய அரசியல் சார்பு கொண்ட பேராசிரியர்களை போடணும்னு பாக்குறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல அரசியல்வாதிகளையும் அரசியல் சார்பானவர்களையும் போட்டிருக்காங்க. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல இப்ப இருக்கிற அதிமுகல இருக்கிற மனோஜ் பாண்டியனுடைய அம்மா ஹெப்சிபா பாண்டியன், பி எச் பாண்டியனுடைய மனைவி இருந்திருக்காங்க. இதுல மா மதிமுகவை சேர்ந்த ஒரு முன்னாள் எம்பி இருந்திருக்கார். சோ இவர்களுக்கு இன்னொன்னு, ஒரு பிஹெச்டி முடிச்சா மாத்திரம் பத்தாது, அவர்கள் இத்தனை ஆய்வு கட்டுரைகளை சப்மிட் பண்ணணும் அப்படின்லாம் இருக்கு. நீங்க இன்னைக்கு பல்கலைக்கழகத்துக்குள்ள போனீங்கன்னால் நூ பத்துக்கு ஏழு துணை ஐ மீன் இது துறை தலைவர்கள் ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா மிஸ்டர் ப்ரொஃபசர் சோ அண்ட் சோன்னு போட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்னு ஹெச்ஓடின்னு போட்டுட்டு பிராக்கெட்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ங்கிறாங்க. அவங்க ப்ரொஃபசருக்குரிய அந்த நாம்ஸை கூட மீட் பண்ணல, ஆனால் அவங்கள கொண்டு வந்து போடுறாங்க. ஸோ இது பேர்ல பல வழக்குகள் இருக்கு. இந்த நிலைமையில தான் நம்ம கவர்னர் இதை நிறுத்தி வச்சார். இன்னொன்னு நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டியது என்னன்னா, இப்ப ம இப்ப சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க மாநில அரசின் பொறுப்பு. ஆனால் அதே நேரத்துல கல்வி என்பது இது மாநில மற்றும் மத்திய பொதுப்பட்டியலில் இருக்கிறது. இது பொதுப்பட்டியல்ல எப்ப வந்ததுன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்திரா காந்தியால் கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான அமெண்ட்மெண்ட்ல ஐந்து துறைகள் பொதுப்பட்டியலுக்கு போனது. அன்னைக்கு திமுக அதற்கு கூட்டணியாகத்தான் இருந்தது. அதன் பிறகு நமக்கு கிட்டத்தட்ட விபி சிங் கவர்மெண்ட், அதுக்கப்புறம் தொண்ணூத்தி எட்டிலிருந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினாறு வருடங்கள் திமுக ஆளுங்கட்சியாக பத்து அமைச்சர்கள் வரை கூட்டணியாக டெல்லியில இருந்தப்பெல்லாம் பொதுப்பட்டியல்ல இருந்து கல்வியை மாத்தணும்னு சொல்லல. நீட்டு கொண்டு வந்தது அவங்க தான். அவங்களுடைய அமைச்சராக இருந்த காந்தி செல்வன் என்பவர் பேர்ல தான் அந்த பில்லே முதல் முதலில் ரெண்டாயிரத்தி பத்துல வந்தது. ஆனா இப்ப தங்க கிட்ட பவர் இருக்குங்கிறப்ப இன்னொன்னு இதுல என்ன லாபம் அப்படின்னு சொன்னால், இந்த வைஸ் துணை வேந்தர்கள் அங்க இருக்கிற வேலைக்கான ஆட்களை நியமிக்கிறப்ப லெக்சரர் ப்ரொஃபசர்ல ஆரம்பிச்சு கடைநிலை ஊழியர் வரைக்கும் பல லட்சம் லஞ்சம் வாங்கி கொண்டு அதை அந்த போஸ்டுக்கு அஞ்சு கோடியில இருந்து ஐம்பது கோடி வரைக்கும் ஏலம் போகுது அப்படின்னு வெவ்வேறு நபர் வெவ்வேறு ரேட்டு சொல்றாங்க. திரு மருத்துவர் ராம்தாஸ் அவர்கள் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அஞ்சு கோடியில இருந்து பத்து கோடின்னு சொல்லியிருப்பார். எனவே இதையெல்லாம் தடுக்கிறது எப்ப நடந்ததுன்னு சொன்னால் மோடி ஆட்சி வந்த பிறகு முந்தைய கவர்னர் காலத்துலதான் அவர் சரியான நபர்களை போட அதுல இருந்து இப்ப ஓரளவுக்கு கட்டுப்பாடு வந்திருக்கு. ஆனா இதை திருப்பி தங்க கையில கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. சோ அதுக்காக இந்த பில்லை கொண்டு வந்தாங்க. சி சட்டம் இருநூறு இருநூத்தி ஒண்ணு பிரிவு என்ன சொல்கிறது என்றால், மத்திய மாநில அரசு இரண்டிற்கும் உரிமை இருக்கும் பொதுப்பட்டியலில் வரும் விஷயங்களில் மத்திய அரசின் தீர்ப்பே உறுதி இறுதியானது. எனவே கவர்னர் ஆலோசித்து செயல்பட வேண்டும். இப்ப இந்த பத்து பில்லுமே பொதுப்பட்டியல்ல இருக்குங்கிற பாயிண்ட பார்க்காம ஒரு சட்டசபை பாஸ் பண்ணதை எப்படி கவர்னர் நிறுத்தலாம் என்ற அடிப்படையில் ஜஸ்டிஸ் பர்திவாலா மற்றும் மகாதேவன் பெஞ்ச் அந்த தீர்ப்பை கொடுத்துச்சு. ஆனால் இந்த பாயிண்ட கொடுத்த உடனே மே மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு மூலமாக இது உடைக்கப்பட்டது. உடனே இவங்க போய் என்ன பண்ணாங்க, விடுமுறை கால சுப்ரீம் கோர்ட் பெஞ்சுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போய் மிக மிக அத்தியாவசியமாக வேகமாக செய்ய வேண்டும் அப்படி இப்படின்னு வில்சன் கொண்டு போனார். அவங்க எடுத்து படிச்சுட்டு இதுல ஒன்னும் அவசரம் இல்லை, அப்புறம் பாத்துக்கலாம் நாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது முடிஞ்சு ரெண்டரை மாசம் ஆயிடுச்சு, விடுமுறை முடிஞ்சு. ஆனால் அதன் பிறகும் இன்று வரை அது விசாரிக்கப்படவில்லை. சோ இதனால என்ன புரியுதுன்னு சொன்னால், இப்ப இன்னொன்னு இருக்கு. நம்ம ராகுல் காந்தி சார் இருக்காரு, அவரு இது மோடி மோடி என்ற ஜாதி பெயர் உள்ளவர்கள் எல்லாருமே திருடர்களாக இருக்கிறார் என்று பேசினார். தெளிவாக அந்த ஜாதி மக்களையே, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு ஜாதி பிரிவினரையே குறிக்கும் வகையில் அவர் நீரவ் மோடியையும் நமது பிரதமரையும் குறிக்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் இவ்வாறு இழிவாக பேசியதை எடுத்து குஜராத்ல கீழ் நீதிமன்றத்துல போனா அவருக்கு ரெண்டு வருடத்திற்கும் அதிகமாக சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. இதை எதிர்த்து அப்பீலுக்கு ஹைகோர்ட் போனப்ப பெட்டிஷனர் தெளிவாக இதுக்கு முன்னாடி நாலஞ்சு தடவை இவர் இவ்வாறு கீழ்த்தரமாக பேசி ராகுல் காந்தி அதுக்கப்புறம் போய் தபா தடாலடின்னு மன்னிப்பு கேட்டிருக்கார். அப்படிங்கறதுனால இவர் ரிப்பீட்டட் அவண்டர், ஹிஸ்டரி ஷீட்டர், அதனால இவருக்கு அந்த இது ஸ்டே கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் உச்ச நீதிமன்றத்துல ஒரு டிஃபரெண்ட் டாக்டிக்ஸ்ல ஸ்டே வாங்கினாங்க. அது என்னன்னு சொன்னால், கிட்டத்தட்ட இவருடைய கேஸ் வந்தப்ப நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் இருபத்தி மூணுல தேர்தலுக்கு இன்னும் ஆறு ஏழு மாதம் இருக்கிற நிலைமையில இவர் என்ன சொன்னார்னா, இப்பொழுது நீங்கள் வயநாடு எம்பியாக இவரை டிஸ்குவாலிஃபை செய்தால் அங்கே எம்பி இல்லாமல் போய்விடும், வயநாடு மக்கள் தங்களுக்குரிய மக்கள் பிரதி இல்லாமல் கஷ்டப்படுவார்கள், அதனால் இந்த சட்டத்தை இவருடைய தகுதி நீக்கத்தை நிறுத்தி வையுங்கள். இப்ப ஒரு ஸ்டே கொடுத்தால் அது மூணு மாசம் வேலிட்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க ஒரு பில்ல? அதுவும் எம்பி எம்எல்ஏ பேர்ல இருக்கிற வழக்கை வேகமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷல் கோர்ட் வச்சுட்டு இன்னைக்கு அவரது நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் போய் ஒரு அதுக்கப்புறம் இருபத்தி நாலு முடிஞ்சு நாம இப்ப செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட இருபது மாதங்களாக அந்த வழக்கு அதுக்கப்புறம் விசாரணைக்கே வரல. நான் சொல்றது மூணு மாதத்திற்குள் நீங்கள் தி மீண்டும் அப்பீலுக்கு சென்று அது தடைபடவில்லை என்றால் இதுக்கு மேல அப்பீல் இல்லைன்னு ஒரு இதை கோர்ட்டுக்கு கொடுப்பீங்களா? திரு பொன்முடியுடைய இது ஸ்டே பண்ணியிருக்கீங்க, அது முடிஞ்சு பத்து மாசம் ஆயிடுச்சு, இன்னும் அது அப்பீல் வந்து விசாரணைக்கு கொண்டு வரல. சி கோர்ட்டுக்கு நேரம் என்பது மிக இது எல்லாத்தையும் அப்பீல எடுத்துக்கிட்டு ஸ்டே கொடுப்பது என்றால், எனவே எந்த ஒரு ஸ்டேயுமே மூணு மாசத்துக்கு மேல முதல்ல கோர்ட்டுடைய ஸ்டேக்கு ஃபர்ஸ்ட் அதை ஏத்துக்கங்க, அதுதான் மிக முக்கியமா இருக்கணும். அடுத்தது ஜட்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொல்லிட்டு பல மாதங்கள் வைத்துள்ளவை இன்று இருக்கு. அப்கோர்ஸ் இப்பொழுது சில உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இனிமே இவ்வளவு லேட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ அடுத்தவர்களை கை காட்டுறது இவங்களுக்கும் கொடுத்தோம். இப்ப நீங்க கேட்டதுல வெஸ்ட் பெங்கால் தமிழ்நாடோட வேறுபட்டிருக்கு. அத்தோட இன்னொரு விஷயம் இன்னைக்கு பேப்பர்ல என்ன வந்திருக்குன்றால், பெங்களூர் கேரளால வந்து உங்களுக்கு இது துணைவேந்தர் நியமன செலெக்ஷன்ல முதலமைச்சர் பெயர் இருந்ததை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு கேரளா கவர்னர் போயிருக்கிறார். எனவே இது வந்து மிக தெளிவாக உச்ச நீதிமன்றம் பார்க்கும். ஏன்னா இது எல்லாம் துணைவேந்தர் நியமனம், ஆசிரியர்கள் நியமனம் எல்லாம் அடுத்த தலைமுறையை உருவாக்குவது. நேத்தைக்கு தான் டெட் கம்பல்சரி, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு கம்பல்சரி அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆனா அதுலயும் ஒரு குளறுபடி. அது என்னன்னு சொன்னால், அரசு பள்ளிகளுக்கு கம்பல்சரி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தனியார், ஐ மீன் இது அதுக்கு பேர் சம்பளம் கவர்மெண்ட் தரும். ஆனால் அது வந்து ஒரு சிறுபான்மையினருக்காக இருந்தால் அவசியமா என்பதை லார்ஜர் பெஞ்ச் டிசைட் பண்ணும். அது வரைக்கும் ஸ்டேட் தீர்மானிக்கலான்றாங்க. ஏன் சார் அது சர்ச் நடத்தினாலோ அல்லது மசூதி நடத்தினாலோ அங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்லா சொல்லித்தர வாத்தியார் வேணுமா இல்லையா? ஏன்னா ஆசிரியர் தேர்வுங்கிறது ஆசிரியர் இன்றைய பாடத்தின் அடிப்படையில் நடத்துவதற்கு தகுதியானவரான் தேர்வு பண்றதுக்கு தான் அது இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாலு லட்சம் பேர் தமிழ்நாட்டில இருந்து டெட் எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்ளை பண்ணிட்டு அதுல ஒன்றரை லட்சம் பேர் கலந்துக்கல, ரெண்டரை லட்சம் பேர் எழுதுனதுல நாலு சதவிகிதம் பேர் தான் பாஸ் பண்ணாங்க. நூத்துக்கு நாலு பேர் தான் பாஸ் பண்றாங்க. அப்ப தொண்ணூத்தாறு சதவீதம் டீச்சர்கள் தகுதியற்றவர்கள்னா அவங்களுக்கு சம்பளம் அரசு ப இது இதுல இருந்து வந்தா எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபாய் அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து பத்தாம் கிளாஸ் வாத்தியார். இன்னைக்கு பிஇ பிஹெச்டி முடிச்சுட்டு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு அல்லது அதிகபட்சம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கீழே பிஹெச்டி முடிச்சுட்டு தனியார் பல்கலைக்கழகத்துல அவங்க லெக்சர் பார்ட் டைம் லெக்சரராக இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப அரசு பள்ளிகளில் இந்த மாதிரி டெட் தே அரசு உதவி பெறும் பள்ளிகளில் டெட் தேர்வு கம்பல்சரின்னு வந்திருக்கு. இது மிக நிச்சயமாக மைனாரிட்டி பள்ளிக்கும் கொண்டு வரணும். இதோட நேத்திக்கே சுப்ரீம் கோர்ட்ல இன்னொரு இதுவும் வந்திருக்கு. அதாவது கட்டாய கல்வி அடி அடிப்படை கல்வி அப்படின்னு சொல்லி ரைட் டு எஜுகேஷன் ஆர்டிஇ என்ற ஒரு சட்டம் இது மன்மோகன் சிங் ஆட்சியில் வந்தது. அந்த சட்டத்தின் படியாக இப்போ ஒரு ஊர்ல ரெண்டு அரசு பள்ளி தான் இருக்கு, மீதி தனியார் பள்ளிகள் தான் இருக்கு. ஸோ அந்த ரெண்டு பள்ளிகள்லயும் இடம் கிடைக்கலன்னு சொன்னால் இது தனியார் பள்ளிகளில் உங்களுக்கு இப்ப ஏழை மாணவர்களை கம்பல்சரியாக நூத்துக்கு இருபத்தஞ்சு பேர் சேர்த்துக்கணும். அந்த மாணவர்களுடைய வருட சம்பளத்தில் எழுபத்தைந்து சதவீதம் அரசு கொடுத்து விடும், இருபத்தஞ்சு சதவீதம் அந்த பள்ளிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுக்கு இந்த சட்டம் வந்த பிறகு சாந்தோம் சர்ச் சார்பாக கிறிஸ்துவர்களும் பின்னர் முஸ்லிம்களும் இணைந்து கொண்டு நாங்க ஆர்டிகல் பதினஞ்சு பதினாறு படி மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் என்று வந்தால் எங்களை நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாது, இது எங்க டினாமி திருப்பி ஆர்டிகல் இருபத்தஞ்சு இருபத்தா கொண்டு வந்து டினாமினேஷன் ரைட் எல்லாம் போய் கடைசியில ஏழை க மாணவர்களுக்கு நாங்கள் கற்றுத்தர மாட்டோம் அப்படின்னு எய்டட் ஸ்கூல் சொல்லுது. சரி, அன்எய்டட் ஸ்கூலா இருந்தா கூட பரவாயில்ல, எய்டட் ஸ்கூல் இதை சொல்லி உள்ளது. சம்பளம் எல்லாமே தொண்ணூத்தைந்து சதவீதம் இந்துக்கள் கொடுக்கிற பணத்திலிருந்து அங்க இருக்கிற வாத்தியாருக்கும் டீச்சர் இப்ப பிரின்சிபலுக்கும் மதர் சுப்பீரியர் யார் இருந்தாலும் கொடுக்கணுங்கிற இடத்துல நாங்க ஏழை மாணவர்களுக்கு கல்வி தர மாட்டோம் அப்படின்னு எக்ஸம்ஷன் சுப்ரீம் கோர்ட்ல போய் லார்ஜர் பெஞ்சில் இரண்டாயிரத்தி பதினாலுல வந்ததுக்கு நேத்தைக்கு அந்த சுப்ரீம் கோர்ட் அந்த பெஞ்சில் இது மறு விசிட் பண்ணணும், எல்லா கல்வி நிறுவனங்களும் கல்வி தொண்டாக செய்ய வேண்டும், அது எதுக்கு வந்து மைனாரிட்டிக்கு இந்த எக்ஸம்ஷன் சொல்லியிருக்கு. ஏன்னா நான் கிறிஸ்தவர்கள் நாங்கள் இந்தியர்களே அல்ல அப்படிங்கிற மாதிரி பல தீர்ப்புகளை வாங்கி வச்சிருக்காங்க. உதாரணமாக ரோமன் கேத்தலிக் பள்ளிகள் அல்லது கல்லூரிகள், இப்ப லயோலா காலேஜ்லாம் ரோமன் கேத்தலிக்ல வருது, அங்கு வேலை செய்யும் பாதிரியார்கள் அல்லது கன்னியாஸ்திரிகள், பிரீஸ்ட் அண்ட் நன்னும்பாங்க, இவங்களுக்கு சம்பளம் ஒன்றரை லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தாலும் மாசத்துக்கு, இவர்கள் நாங்கள் இந்திய குடியுரிமை பெற்ற குடிமகனாக இருந்தாலும் நாங்கள் வாட்டிகன் அப்ரு அப்ரூவ்டு, அதனால் எங்களுக்கு இந்தியாவின் அம்பேத்கர் போட்ட அரசியலமைப்பு சட்டம் பொருந்தாது, டிடிஎஸ் பிடிக்கக்கூடாது என்று ஸ்டே வாங்கி வச்சிருந்தாங்க. அந்த ஸ்டே உடைக்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் அது பெற்றுக்கொண்டே இருந்தாங்க. கடைசியாக திரு சந்திரசூட் முந்தைய தலைமை நீதிபதி இருந்த நேரத்தில் அவர் கடைசி ஐந்தாறு தீர்ப்புகள் கொடுத்துட்டு போனப்ப கட்டாயமாக மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் ஆர்சி இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற பிரீஸ்ட் அண்ட் நன் டீச்சர்ஸுக்கும் இது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சேம் இது எல்லாமே மனித உரிமைகள் மீறல், அனைவரும் சட்டத்திற்கு முன் சமம்ங்கிறப்ப நாங்க இந்திய சட்டத்துக்கே கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு பாதிரிகள் கன்னியாஸ்திரிகள் சொல்வது என்பது அராஜகம். எனவே இந்த தீர்ப்புகள் மிகச் சரியாக வர தொடங்கி இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல கடந்த பதினைந்து வருடமாக இந்த மாதிரி R C schools and teachers and நன்ஸ்க்கு இது பிரீஸ்ட் அண்ட் நன்ஸ் பல ஆயிரம் பேர் இருப்பாங்க. அந்த டிடிஎஸ்ஏ பல கோடிகள் வரும். அதை உடனடியாக வசூல் செய்ய வேண்டும். ஏன்னா அவங்க ஸ்கேல தான் இருந்தாங்க. அதனால அவர்கள் அவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு இருக்காங்க. நம்ம ஆர்சி பாஸ்டர்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க வாட்டிகன் கேனன் லா படியாக எங்கள் சம்பளத்தை சர்ச்சுக்கு கொடுக்கிறோம்ன்றாங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்சு ஜெகத் கஸ்பர் ராஜ் எனப்படும் அவர் பேர்ல ஜெகத்து கஸ்பர் ராஜ்னு இருக்குது வெளியில தெரிஞ்ச பேர்ல. ஆனால் அவருடைய பாஸ்போர்ட்ல இருக்கிற பேரு மரியா பவுலியன் ராஜ்னு இருக்கு. எதுவுமே தமிழ்ல ஒரு வார்த்தை கூட ரெண்டு பேர்லயுமே இல்லை. ஆனால் அவர் தமிழ் தேசியம் என்று மக்களை தூண்டி வருபவர். அவரு கடந்த ஐந்து வருடத்தில் மட்டும், அதுவும் கொரோனா இருக்கிற காலம் உட்பட ஐந்தாறு பிரைவேட் லிமிடெட் கம்பெனிகளை ஆரம்பிச்சிருக்கார். அது எப்படி சார் நீங்க மாத்திரம் உங்க சம்பளத்தை ரிட்டைன் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு கேனன்லாம் வராதா, நீங்க கம்பெனி எல்லாம் ஆரம்பிக்கிறீங்க. அதை தவிர வெளிநாட்டு தமிழர் தமிழ் தமிழரிடம் நிறைய பணத்தை திரட்டி ஏமாற்றி உள்ளார் என்று இது ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் கூறியுள்ளது ஜூனியர் விகடன்ல வந்திருக்கு. சோ இந்தியாவை பொறுத்தவரை மைனாரிட்டிகள் என்றால் அவர்கள் மெஜாரிட்டியில் மக்களின் ரத்தத்தை உறிஞ்சும் த நிலையில் உள்ளதா என்ற அளவிற்கு சமூக செயல்பாட்டாளர்கள் கருதும் வகையில் இருந்த சட்டங்கள் திருந்து திருத்தும் நோக்கில் இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. வரவேற்கப்பட வேண்டியது.